வணக்கம் நண்பர்களே. ஒரு நாளைக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு எவ்வளோ நேரம் படிக்கலாம்? நான் வந்து ஒரு weekend batch student. So part time preparation காலையில் சாயந்தரம் தான் படிக்க முடியும். இப்போ என்னோட பொறுத்த வரைக்கும் என்னன்னா, முழு நேரம் கொடுத்தாலுமே முழு நேரம் படிக்க முடியுமா? ஒரு நாளைக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் படித்தோம்னா, மேக்ஸிமம் ஒரு ஆறு மணி நேரம் படித்தா ஐடியலாக இருக்கும். ஏன்னா நம்ம முதல் முதல்ல படிக்கிறதுங்கிறது ஒரு சாப்பிட்ற ப்ராசஸ் மாதிரி. அது எப்படி நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து நல்லா மென்று சாப்பிடணும், மேஸ்டிகேஷன் இருக்கணும், அதுக்கப்புறம் இரைப்பைக்கு போகும், அதில் சிறுகுடல் இருக்கும், டியோடினம், ஜிஜினம், இலியம், கடைசியாக அந்த உணவுப் பொருட்கள் உறிஞ்சப்பட்டு செரிமானம் ஆகணும்ல, டைஜஷன் தானே அது முக்கியம். அதே மாதிரி தான் நம்ம படிக்கிறத பிரெயின் வந்து கன்சியூம் பண்ணணும். அப்போ அதுக்கு நம்ம ஒரு கேப் கொடுக்கணும். எல்லா நேரம் படிச்சுட்டே இருக்க முடியுமா? ஒரு ஜூஸ் குடிக்கிறதுனா ஒரு கேப் போட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ரிவிஷன் பண்ணுறதுங்கிறது ஜூஸ் குடிக்கிற மாதிரி நம்ம ஒரு பத்து மணி நேரம் பதிமூணு மணி நேரம் படிக்கலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் படிக்க ஆரம்பிக்கும் போது அது செமஸ்டர் லீவு. அப்போ சனி ஞாயிறு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு மாதம் நல்லா படித்தேன். காலையில் ஆரம்பிச்சு சாயந்தரம் முடிச்சிருவேன். அந்த காலேஜ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரெண்டை எப்படி மேனேஜ் பண்ணுறது? நமக்கு காலையில் எந்திரிக்கிற பழக்கம் சின்ன வயசுலேருந்தே இல்லை. அடிச்சு கொன்னே ஓடுவேன், ஸ்கேல் வச்சு பிச்சிருவேன், தோலை உளிச்சிருவேன்னு என்ன மிரட்டினாலும் ஸ்கூல் படிக்கும் போது நான் காலையில் எழுந்திரிச்சு படிக்கவே மாட்டேன். அப்போ சரி நம்ம சாயந்தரம் படிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு நைட் மிட் நைட் ரெண்டு மணி ரெண்டரை மணி வரைக்கும் படித்தேன். அப்புறம் பார்த்தா தூக்க கலக்கமாகவே இருக்கும், ஒன்றும் படிச்சது ஏறவே இல்லை. அது எப்படின்னா நமக்கு ஒரு பக்கம் படிச்சுட்டே போகும், ஒரு பக்கம் மறந்துட்டே வரும். இந்த வடிவேல் சார் காமெடியில் ஓலப்பாய் உருட்டுவார்ல, ஒரு பக்கம் உருட்டிகிட்டே போகும், இன்னொரு பக்கம் மடங்கிட்டே வரும். அதே மாதிரி தான் மறந்துட்டே இருந்தது. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் நான் பண்ணி பார்த்துருக்கேன். அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கலாம். ஒரு தடவை சிவராத்திரி அன்னைக்கு காலையில் ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படிச்சிருக்கேன் தூங்காமே இருந்து. ஆனால் எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்போ நம்ம படிக்கிறதை விட ஞாபகம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்ச நேரம் படித்தாலும் சரி, காலையில் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு மூணு மணி நேரம், இந்த ஆறு மணி நேரம் படிக்கிறத நல்லா அசை போட்டு பார்க்கணும், ரிவிஷன் பண்ணணும். எப்படி வயிற்றுக்கு பசி இருந்தால் தான் நம்ம சாப்பிடுவோமோ, பசி இல்லைன்னா ஆம்பூர் ஸ்டார் பிரியாணியே கொடுத்தா கூட நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் பிரெயினுக்கும். அதை நல்ல ஒரு தாகத்தோடு வச்சிருக்கணும்னா படிக்கிறத நம்ம டைஜஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அது உள்ளே இறங்கும், உள்ளே நிற்கும். அல்டிமேட்டாக நமக்கு எக்ஸாம் ஹாலில் போய் ஞாபகம் வரணும்ல, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். Thank you.